காங்கிரஸின் எம்பி ராகுல் காந்தி பேருக்கு பேரளவுக்கு காரிய தலைவராக இருந்தாலும் இவர் சொல்கிறது தான் நடக்கும். இவருக்கு ஒன்றென்றால் மற்ற காங்கிரஸும் இது ஒன்றும். அந்த மாதிரி ஒரு விஷயம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இவர் ஏற்கனவே பாரத் ஜோடோ யாத்திரை, இந்த யாத்திரை வந்து ஒரு நாடு முழுவதும் சுற்றினார். சுற்றி கடைசியில் பார்த்தீங்கன்னா காஷ்மீரில் போய் பனிச்சறுக்கில் விளையாண்டார். ஸோ அந்தளவுக்கு வந்து அந்த ஒரு நாடு பாதுகாப்பாக இருக்குன்றது அவர் சொல்லாமல் சொல்லியிருந்தார். அது ஒரு விஷயம். அது அதே மாதிரி இப்போ என்ன பண்ணிருக்காருன்னு ஒரு யாத்திரை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அதோட இரண்டாவது செகண்ட் வெர்ஷன் 2ன்னு சொல்லலாம். மணிப்பூர்லேருந்து ஆரம்பித்து நான் மும்பையில் முடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துலேருந்து கிழக்குலேருந்து மேற்கு போகிறேன் அப்படின்னார். அப்படி போகும்போது ஒவ்வொரு மாநிலமாக வந்து கொண்டே இருக்கிறார். வந்து போட போகும்போது பார்த்தீங்கன்னா கொல்கத்தாவுக்கு உள்ள வருகிறார். கொல்கத்தாவில் மால்டா இந்த பகுதியில் வரும்போது வந்து அவருடைய கார் வாகனம் வந்து தாக்குதலுக்கு உட்படுகிறது. அவரோட கண்ணாடி வாகனத்தோட பின்னாடி இருக்கக்கூடிய கண்ணாடி உடைக்கிறாங்க, உடைச்சிருக்காங்க. பட் அந்த நேரத்தில் வந்து அந்த வாகனத்தில் அவர் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த செய்தி வந்திருக்கு. ஆனால் என்ன பண்ணுறாரு, அது கொஞ்ச நேரத்தில் அடுத்த ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா வந்து அந்த வாகனத்தில் அவர் ஏறி போகிற மாதிரி ஒரு வீடியோ வந்திருக்கு. இது தொடர்பாக வந்து உடனே வந்து காங்கிரஸில் இருக்கிற முக்கிய தலைவர் ஜெயராம் ரமேஷ் என்ன சொல்லியிருக்காரு, எங்களை எப்படி தடுத்தாலும் நாங்கள் வந்து இது பண்ண மாட்டோம், இந்திய கூட்டணியோட வெற்றி இதாகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே டைம் காங்கிரஸோட நாடாளுமன்ற குழு தலைவர் அதிரஞ்சன் சௌத்ரி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அங்கே இந்த சம்பவம் நடைபெறும் போது போலீஸ்காரர்கள் வேடிக்கை பார்த்துருக்கார்கள், இன்னும் என்னெல்லாம் நடைபெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ராகுல்காந்தி வாகனம் தாக்கப்பட்டதா அல்லது அந்த கண்ணாடி கல்லால் தாக்கப்பட்டு உடைக்கப்பட்டதா இல்லை உடைத்து நிறுத்தப்பட்டதா அப்படின்னு நமக்கு தெரியல. அது வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. நான் அவங்க சொல்கிற சீக்வன்ஸ் எல்லாம் அப்படி இருக்குது. இன்னொன்று, இந்த மாதிரி ஃபோட்டோ ஷூட்டில் வந்து காங்கிரஸ் வந்து கொஞ்சம் தேர்ந்தவர்கள் தான், இந்த மாதிரி அடிக்கடி எதையாவது செய்வாங்க. அந்த மாதிரி செஞ்சுருக்காங்களா அப்படின்னு நமக்கு தெரியாது. இப்போ நம்ம எதனால் அந்த சந்தேகம் வருது அப்படின்னு சொன்னால், இவங்க என்ன சொல்கிறாங்க, முதல்ல வந்து என்ன சொல்கிறாங்க, இந்த மால்டாக்குள்ளே நுழையும் போது அந்த மால்டாவில் வந்து இந்த சம்பவம் நடந்தது அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை அது வந்து பீகாருக்குள்ளார அந்த தாண்டி பீகாருக்குள்ளார நுழைஞ்சிருச்சு அதனால் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து இதை வந்து மேற்கு வங்கத்தில், ஏன்னா இதுக்கு இந்த சம்பவம் வந்த உடனே அதிர் ரஞ்சன் சௌத்ரி தான் முதல்ல எடுத்த உடனே இது கண்டன அறிக்கை வெளியிடுகிறார். அவர் வெளியிட்ட உடனே உடனே மம்தா அரசு தான் இது, மம்தாவுடைய கட்சி தான் ஏதோ பண்ணிட்டாங்க, மம்தா இதில் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி இவர் வேகமாக அவர் வந்து கண்டனத்தையும் இவர் தெரிவிச்சிட்டார். அப்புறம் என்ன தோணுச்சுன்னு தெரியாது, இதை வந்து அடுத்ததாக இப்படி மாற்றி சொல்கிறாங்க, இல்லை அது பீகாருக்குள்ளே அப்போ என்ட்ராயிருச்சு அப்படின்னு ஒரு வெர்ஷன் சொல்கிறாங்க. எங்கே நடந்தது நமக்கு தெரியாது. அப்போ பீகார் அப்படின்னு சொன்னால் என்னென்னா, இப்போ வந்து நிதிஷ்குமார் வந்து தேசிய கூட்டணி இதுக்கு போயிட்டாரு, சரி என்ன, ஆமாம்.
இந்தியிலேருந்து என்டிஏக்கு போயிட்டார்.
இந்தி கூட்டணி கலைச்சிட்டு அவர் வந்து இதுக்கு போயிட்டாரு, மோடி அந்த கூட்டணிக்கு போயிட்டாரு, அதனால தான் அப்படின்றதுனால நிதிஷ் மேலே ஒரு பழிய போடணும் அப்படிங்கிறதுனால இவர்கள் வந்து அந்த மாதிரி ஒரு முடிவெடுத்தார்களா அப்படி சொல்கிறாங்களான்னு நமக்கு தெரியலை. ஆனால் நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், ராகுல் காந்தி அப்படிங்கிறவர் ஏதோ ஒரு சாதாரண ஒரு தனி மனிதர் கிடையாது. அவர் ஏதோ ரோட்டில் அவர் பாட்டுக்கு பாத யாத்திரை போயிட்டுருக்காரு அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவர் போகும்போது அவருக்கு பின்னாடி வந்து மிகப்பெரிய ஒரு செக்யூரிட்டி வாகனங்கள் போக போகிறது, அவருக்கு பர்சனல் செக்யூரிட்டி இருக்க போகிறாங்க, பெரிய செக்யூரிட்டி அவருக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ இவ்வளோ செக்யூரிட்டிக்கு மத்தியில் மற்ற செக்யூரிட்டி வாகனங்கள் எதுவும் அதில் தாக்கப்படவில்லை. நல்லா நீங்கள் பார்க்கணும். ராகுல் காந்தியோட கார், அவர் எந்த காரில் போகிறாரோ அந்த காரோட ஒரு பின் கண்ணாடி மட்டும்தான் உடைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது தான் நமக்கு சந்தேகமே வருது. அப்போ அந்த ஒரு கண்ணாடி மட்டும் உடைக்கப்பட்டிருக்குன்னா அதுக்கு பக்கத்தில் அந்த செக்யூரிட்டிகள் உடனடியாக யாரோ அவரை பிடித்திருக்க மாட்டார்களா? இப்போ சாதாரணமாக இப்போ ரோட்டில் வந்து ஒரு வண்டி நிற்கிது, யாரோ ஒருத்தன் கல்லை தூக்கி போட்டானால அங்கே இருக்கிற ரெண்டு மக்களை கூட அவனை பிடிச்சிக்கிட வண்டி உடச்சேன்னு கேட்பான், யார் வண்டியாக இருந்தாலும் கூட. இது நம்ம நாட்டு இயல்புக்கு சொல்ல வரேன். அப்படி இருக்கும் பொழுது ராகுல் காந்தி அப்படிங்கக்கூடிய ஒரு தலைவர்னுடைய வண்டி, அதை சுற்றி எவ்வளோ வண்டி முன்னாடி பின்னாடி போகும்ன்றது ஒரு கணக்கு இருக்குது, ஒரு செக்யூரிட்டிகள்லாம் இருப்பாங்க. அவங்களெல்லாம் மீறி அந்த காரினுடைய பின் கண்ணாடி மட்டும் ஒருத்தன் உடைக்கிறான். அப்போ செக்யூரிட்டி என்ன பண்ணிட்டு இருந்தார் அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது. அப்போ இதையெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது இது வந்து ஒரு நாடகமோ அப்படின்ற ஒரு எண்ணம் தான் நமக்கு இதில் வருது. ஏன்னா இது நம்மளால் நம்ம வந்து ஏற்றுக்க முடியல, இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறது. ஒருவேளை இவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு செக்யூரிட்டி த்ரெட் இருக்குது அப்படின்றதையெல்லாம் இவர் காமிக்கிறதுக்காக, இவர் ராகுல் காந்திக்கு ஒரு பில்டப் கொடுக்கறதுக்காக செய்கிறாங்களா என்னன்னு நமக்கு தெரியாது. இல்லை இன்றைக்கி வந்து மம்தா பானர்ஜி வந்து ஏற்கனவே மம்தா பானர்ஜி வந்து இவங்களுக்கு இந்த உள்ளுக்குள்ளே வந்து இந்த ஜோடோ யாத்திரைக்கு வந்து அவங்க அனுமதி தங்கறதுக்கெலாம் கூட இந்த ஹவுஸில் தங்கறதுக்கெலாம் கூட அனுமதியெல்லாம் மறுத்திருக்காங்க.
ஏகப்பட்ட கடுமையான கட்டுப்பாடுகள் விதித்தது.
கடுமையான கட்டுப்பாடுகள்லாம் விதித்தாங்க. அவர் வந்து அங்கே தங்குவதற்கான அனுமதி மறுக்கப்பட்டது, அந்த கெஸ்ட் ஹவுஸில் தங்குவதற்கான அனுமதி மறுக்கப்பட்டது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்கனால மம்தா பேரில் வந்து ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அந்த காங்கிரஸ் செட்டப் பண்ணுச்சா அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனால் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ வந்து இந்த காங்கிரஸ்காரர்கள், இப்போ அதிர் ரஞ்சன் சௌத்ரி, இப்போ இவங்கெல்லாம் வந்து இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் பொழுது, ஏற்கனவே இதே மால்டா பகுதியில் வந்து பிஜேபி காரர்கள், இந்து அமைப்பினர்கள்லாம் தாக்கப்படும் போது, கொல்லப்படும் பொழுது, அங்கே மிகப்பெரிய பிரச்சனைகள்லாம் வந்த பொழுது இந்த காங்கிரஸ்காரர்கள் அப்போ அமைதியாகத்தான் இருந்தார்கள். அப்போ அது ஸ்ட்ரெயிட்டாகவே வந்து ஒரு திரிணாமுல் காங்கிரஸ்னால ஏற்பட்டக்கூடிய பிரச்சனைங்கிறது குற்றவாளிகள் என்பது கூட நிரூபிக்கப்பட்டு கூட பல விஷயங்கள் வந்தபோது கூட இவர்கள் அமைதியாக தான் இருந்தார்கள். அப்போ இதே மம்தாவை எதிர்த்து இவங்க எந்த ஸ்டேட்மெண்ட்டும் அங்கே விடலை.
அதை நம்ம நல்லாவே பார்க்குறோம். ஆனால் இப்போ வந்து இவர்கள் அன்னைக்கு வந்து இதற்கு வந்து ஒரு மறைமுக ஆதரவை வந்து மம்தாக்கு வந்து இதே காங்கிரஸ் இன்னைக்கு கொடுத்து கொண்டிருந்தது. இன்னைக்கு இவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரு சண்டை அப்படின்னு சொல்லி வரும்பொழுது இப்போ மம்தாவை வந்து இப்படி ஒரு பழி வாங்கக்கூடியவர், மம்தா இப்படிப்பட்டவருங்க அதை காமிக்கிறதுக்காக இன்னைக்கு இந்த காங்கிரஸ் இதெல்லாம் பேசுகிறது அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணம் நமக்கு ஒரு போர்வையில் நமக்கு வந்து தோன்றுகிறது. அதே நேரத்தில் நம்ம வந்து இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ இதே ராகுல் வந்து இங்கேருந்து கிளம்பி அப்படியே எங்கேயோலாம் போனார். கன்னியாகுமரியில் ஸ்டார்ட் பண்ணி முழுக்க வழிநெடுக அப்படியே ஃபுல்லாக போய் காஷ்மீரில் போய் முடித்தார். அப்போ இந்த பாத யாத்திரை முழுவதுமாக பல பிஜேபி மாநிலங்கள் தான் இன்றைக்கி இருக்குது. ஏன்னா 2014க்கு அப்புறம் பல இடங்களில் தான் இப்போ காங்கிரஸ் கிடையாது, எல்லா இடங்கள்லையும் தான் தோற்று போயிட்டாங்களே. அப்போ பல இடங்களில் வந்து இவர் போன மாநிலங்கள் முழுக்க பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்கள் தான். அப்படி பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்கள் எதுலேயுமே அவருக்கு எந்த பிரச்சனையும் வரல. இவர் எந்த கட்சி வந்து பாசிச கட்சி, கருத்து சுதந்திரம் கிடையாது, எனக்கு பேச்சுரிமையை மறுத்திருக்கிறார்கள்னு இவர் தினந்தோறும் திட்டிட்டு இருக்காரோ அந்த மாநிலங்கள்ல எல்லாத்தையும் இவர் பாதுகாப்பாக சந்தோஷமாக ஆடிப்பாடி போனார். ஒரு ஒரு இடத்துலையும் ஒன்று ஒன்று பண்ணார். சில இடத்துல நிறையா பொண்ணுங்களை கூட்டிகிட்டு போனார். சில இடத்துல வந்து புல்லப்பெல்லாம் எடுத்தார் நினைக்கிறேன், ரோட்டில் படுத்து டான்ஸ் ஆடினார், என்னென்னமோ பண்ணார். நீங்கள் சொன்ன மாதிரி காஷ்மீரில் கூட போய் அவங்க அக்கா கூட வந்து பனி சறுக்கெல்லாம் கூட விளையாடினார்.
பனிச்சரக்கு விளையாட்டலானது.
இவங்க வந்து இது காஷ்மீரில் இவங்க ஆட்சி இருக்கும்போது அந்த மாதிரி யோசிச்சிருக்க முடியுமா அவரால்? அங்கே கூட அவருக்கு பாதுகாப்பு இருந்தது. ஆனால் இவங்களுடைய இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்துக்கு போகும்போது இவருக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ இன்னைக்கு இவருக்கு வந்து எந்த மாநிலங்களில் எப்படிப்பட்ட பாதுகாப்பு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத அவர் பார்க்கணும். இப்போ இன்றைக்கி அவருக்கு அவங்களுடைய கூட்டணியிலேயே அவங்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா இந்த கட்சிகளினுடைய நிலை எப்படி இருக்கிறது? அப்போ இந்த மாதிரி ஒன்று இன்னைக்கு வந்து காங்கிரஸ் வந்து இதை வந்து ஒரு தனக்கு வந்து ஒரு சாதகமாக்கிக்கிறதுக்காக மம்தா மேலே ஒரு பழியப்படுவதற்காக இவர்களே செட்டப் பண்ணி ஒரு நாடகமாக இருந்தாலும் சரி, இல்லை உண்மையிலேயே அது ஒரு தாக்குதலாக இருந்திருந்தாலும் சரி, அதாவது மம்தா கட்சியினால அவருக்கு ஏற்பட்ட ஒரு அச்சுறுத்தலோ ஒரு தாக்குதலாக இருந்தாலும் சரி, டெமோக்ரஸி அப்படிங்கிறதுக்கு அழகு இல்லை. ஏன்னா ஒரு எதிர்கட்சிகள் அப்படிங்கிறது வந்து எதிரி கட்சிகளாக மாறிவிடக்கூடாது. ஏன்னா இன்றைக்கி காங்கிரஸ் அப்படி தான் இருக்குது. இன்னைக்கு காங்கிரஸ் வந்து ஒரு எதிர்கட்சிங்கிற நிலையை மாறி தன்னை வந்து எதிரி கட்சிகளாக தன்னையே பாவித்து கொண்டு தான் இன்றைக்கி வந்து இந்த வேலைகளை எல்லாம் அது பார்த்து கொண்டிருக்கிறது. அதனால் இந்த கட்சிகளினுடைய மனநிலை அப்படிங்கிறது இப்படிப்பட்ட ஒரு மனநிலையில் இன்றைக்கி இருக்குது அப்படிங்கிறதையும் இந்த செய்தி நமக்கு வந்து காண்பிக்கிறது. அதே நேரத்தில் நம்ம இன்னொரு விஷயமும் ஏன் இந்த கட்சிகளோட நிலைமை இப்படி அப்படின்னு சொன்னால், எப்போ வந்து இந்த கட்சிகள் எல்லாம் வந்து ஒரு வாரிசு அரசியல், ஏன்னா இந்த கட்சிகள் எல்லாமே வாரிசு அரசியலை மையப்படுத்தி தான் இன்றைக்கி காங்கிரஸ் ப்ளே பண்ணி கொண்டிருக்கு. அப்போ வாரிசு அரசியல்னு வரும்பொழுது எப்படியெல்லாம் வந்து தங்களுடைய சுயநலத்தோடு இவர்கள் நடந்து கொள்கிறார்கள், அதுதான் இந்த கட்சிகள் வந்து இன்றைக்கி வந்து ஏன்னா வேறு யாரையுமே விடக்கூடாது, அப்படிங்கக்கூடிய ஒரு நிலை வந்து இந்த கட்சிகளுக்கு ஒரு மனநிலைக்கு இவங்க வந்துட்டாங்க. அதுவும் ஒரு காரணம், இந்த கட்சிகள் வந்து இன்னைக்கு இப்படி ஆகிறதுக்கு இது ஒரு காரணம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதனால வந்து இன்னைக்கு இந்த கட்சிகளினுடைய நிலை வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த ஒரு சம்பவம்ங்கிறது படம் பிடித்து காமிச்சிருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும். ஆனால் இது வந்து ஒரு நம்ம நாட்டிற்கு வந்து ஒரு அழகல்ல, ஒரு டெமோக்ராட்டிக்காக இவ்வளோ நாள் இந்த நாடு இருந்த கட்டமைப்புக்கு இது வந்து ஒரு சரியான பாதை இல்லை அப்படிங்கிறதையும் இந்த சம்பவம் வந்து நமக்கு தெளிவாக எடுத்து காண்பிக்கிறது.